ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு வெகு நாட்களாக நடக்காமல் இருந்தது எல்லாம் நன்மையாக நல்லது நடக்கப் போகிறது. அதனால் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய். நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் உனக்கான தேடல் நிச்சயம் நடக்கும். நான் உன்னுடனேயே துணையாக இருக்கிறேன் தங்கமே. கூடிய விரைவில், அதுவும் வெகு விரைவில் நீ சற்றும் எதிர்பாராத ஒரு மங்கள செய்தி, சுப செய்தியான நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய். அதற்கான அறிகுறிகளை நீ இப்போதிலிருந்தே தெரிந்து கொள்ளுமாறு நிறைய சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் தருணங்களும் அமையும். நீ மகிழ்ச்சியின் எல்லைக்கு சென்று விடுவாய் தங்கமே. ஆனந்தத்தில் குதூகலிக்கப் போகிறாய். என்ன நடப்பது கனவா அல்லது நனவா என்று சந்தேகப்பட்டு சந்தோஷத்தில் மிதப்பாய். இனி உன் வாழ்க்கையில் இருள் விலகிவிடும். விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்க்கையில் சூரியனாக வந்து வெளிச்சம் தரப்போகிறேன் உன் சாயி. நான் இருக்கும்போது, உனக்காகவே உன்னுடன் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய் தங்கமே? ஏன் புலம்புகிறாய்? அன்பு என்றும் அழியாது, குறையாது. மலர் போல் என்றும் மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதுபோல் உன்னை நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்யப் போகிறேன். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. உன்னுடைய தாய் தந்தையாக நான் இருப்பேன். நம்பிக்கை இழக்காத வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பது கிடையாது. அதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. எல்லோருக்கும் ஒரு திறமை இருக்கிறது. அதை வாழ்க்கையில் சரியான வழியில் பயன்படுத்திக்கோ, அவ்வளவுதான். அதனால் நீ புகழின் உச்சிக்கே சென்று விடுவாய். உன்னுள் இருக்கும் திறமை என்ன என்பதை பார். அதை வெளி உலகத்துக்கு கண்டிப்பாக கொண்டு வா. பின் என்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்வாய். நிச்சயம் அந்தந்த திறமைக்கு ஏற்றார் போல் நிச்சயம் மாற்றம் கிடைக்கும். ஒருபோதும் உன்னிட்ட உள்ள அந்த திறமையை குறைவாக மதிப்பிடாதே. சொல்வதை கேள். என்னால் முடியுமா என்ற எடுத்த எடுப்பிலேயே கேள்வியை கேட்காதே. மாறாக என்னால் முடியும் என்று யோசித்துப்பார். நீ நினைத்தது விரைவில் நடக்கணும்னா உன்னை நீயே முடக்கி கிடப்பதோ முடங்கி வைத்து கொள்வதோ நல்லதல்ல. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். உன் சாயி சொல்வது என்ன தெரியுமா? நீ இயல்பாக கடமைகளை செய், உன் திறமையை காட்டு. உன் மனம் நல்ல விதமாக மாறினால் அத்தனையும் மாறும். நாம் இருக்க பயமேன் தங்கமே? இந்த சாய் இருக்க பயப்படக்கூடாது. ஓம் சாய்ராம்.